உன்னை என் கரத்தில் ஒப்படைத்து இறைவனோடு சேர்ந்து விட்டான். எங்கே எனக்கு குழந்தை பிரிந்து விட்டா பாசம் அத்தனைய பெற்றெடுத்த மகன் மீது சென்று விடும். நீ பாசத்திற்காக ஏங்குவா என்று நான் உனக்காக குழந்தையை பெற்றுக் கொள்ளவில்லை.
கேட்டீங்களாமா? மா தாய் குலமே, என் அண்ணி சொன்னது கேட்டீங்களா? கேட்டீங்களா இல்லையா? அண்ணி சொன்னது கேட்டியா? நான் கேட்டேன். யாரோ பேசுறாங்க, எந்த கேள்வி அவன் பேசுகிறாங்க? என்ன யாரு? நான் அவளை ஓயர் பணம் வாங்க மாட்டேன். ஏறி விட அந்த அத்தனையே கேன்சல் பண்ண.
ஏய் ஏய், அண்ணாண்ட ஒரு ஆயா தொடப்பட்டே தத்துறா. டேய், பின்னால வராங்கடா.
அவங்க பேசுறதுக்கு காரணம் யாரு? அவங்க பேசுறதுக்கு காரணம் யாரு? சொல்லு சொல்லு. கேள்விலாம் பேசுறானா என்னத்துக்கு காரணம்? நீ சரியா இருந்தா அவனா பேசுவாங்க. சொல்லு. பத்த பத்த எடுத்துருவேன்.
வேண்டாம் தாயே, யாருக்காக யாரும் எனக்காக பணிந்து பேச வேண்டாம் தாயே. இவன் அரக்கம் போல மாறிவிட்டானம்மா. இறக்கம் என்பது இவனுக்கு இல்லை தாயே.
ஆமா, இறக்கம் கிடையாது. கேட்டீங்களா? நான் உனக்காக தான் குழந்தைய பெத்துக்கல. ஏன்டி பெத்துக்கல? நான் விளக்கம் ஒண்ணு சொல்றேன். திருவதில உன்னுடைய தாய் தன்னை ஈண்டெடுத்து எங்கள் கரத்தில் ஒப்படைத்து விட்டு விட்டார்கள். அன்று முதல் இன்று வரை தாய்க்கு தாயகம் தந்தைக்கு தந்தையகம் எடுத்து வளர்த்தவர் நானும் ஒரு அண்ணனும். எங்களுக்கு ஒரு குழந்தை வரவிட்டால் பாசம் வளர்த்து மீண்டெடுத்த மகன் மீது போயிடுவான். உனக்கு பாசம் காட்ட யாரும் இருக்க மாட்டாங்களே. பாசத்திற்காக ஏங்கி தாய் பணுப்புள்ள வந்து அருமையா சொன்னா போதும். வேலையில நிலத்துல போட்டா விளையும், வேலையாத கையில போட்டாங்களா விளையுமா?
வாத்தா வேற விடுறவன் சரியா வரும்டா கம்மி.
வேற விட்டவனும் சரி கிடையாது, இந்த நிலமும் சரி கிடையாது.
என்னை அடிக்க வேண்டாம்.
ஏன்
ஏனென்றால் நான் இப்பொழுது எந்த நிலையில இருக்கிறது தெரியுமா?
எப்படி இருக்கிறா?
நான் 3 மாத கர்ப்பமாக இருக்கிறேன்.
ஐயோ தாயே, உனக்கு கோலகாலமா திருவிழா செய்து பூஜைகள்லாம் செய்யறாங்களே அம்மா. எத்தனையோ தம்பதியர்கள் புதுசா திருமணம் முடிந்து குழந்தை வர இல்லைன்னு சொல்லிட்டு போவாத கோவில் கிடையாது, வைக்காத வேண்டுதல் கிடையாது. ஆலமரம் பாகத்துல, அரச மரம் பாகத்துல, புங்க மரம் பாகத்துல, புளிய மரம் பாகத்துல, வேப்ப மரம் பாகத்துல, வாழை மரம் பாகத்துல, தென்னை மரத்து வரைக்கும் சுத்துறாங்களே சாமி. குழந்தை வரம் இல்லைன்னு அவங்களுக்கு கூட கூடாதா ஒரு குழந்தை? வயசான காலத்துல உங்களுக்கு உல்லாசம் கேட்கிறா? உல்லாசமும் எந்த வயசுல வச்சுக்கிறா? அந்த வயசுல.
என்னுடைய வயசு. ஆமாண்டா.
உள்ள போய்
ஏய், வளர்த்த கடை மாறில் பாயும் என்று உரைப்பார்களே, அதுக்கு உதாரணம் நீ.
நாட்டில் இருக்கக்கூடாது. நாடு நாடாக, வீடு வீடாக, வீதி வீதியாக சென்று பிச்சைத்து போச்சுக்கிரி பிச்சைக்கார நாய, பிச்சைக்கார நாய, நாய நாய நாய்.
அம்மா, ஐயோ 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 ஐயோ. தாயே, நான் வளர்த்த பிள்ளையே என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடு, வீதி வீதியா சென்று பிச்சை எடுக்க வேண்டும் என்று உரைத்து விட்டானே அம்மா. என்னை பெற்றவளே, இந்த பாவி நான் எந்த நேரத்திற்கு தாயுடைய வயிற்றில் நான் கருத்தரித்தேனோ, நான் எந்த நேரத்துல இந்த பாவி இந்த மண்ணில் நான் பெண்ணா பிறந்தேனோ, என்னை முந்திய தவம் இருந்து 300 நாள் சுமந்து பொந்திய வளதரையே தொடரண்டு தானசங்கு என்னை 10 மாதம் சுமந்து அந்த யமனோடு போராடி பெற்றெடுத்த அம்மா, நீ உயிரோடு இருந்திருந்தா அட வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து அங்க இருவரையும் ஆதரிப்பார்களே அம்மா. இந்த பாவிகளுக்கு மகளா நினைச்சு என்னை ஆதரிகள் அம்மா.
ஆ ஆ
தாயே, எங்க நிலைய பாருங்கள் ஐயா.
ஆ.
நாங்க பணம் தீருங்க பாருங்கள் அம்மா. அம்மா,
10 மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா, நாங்க தாயில்லாத பாவி அம்மா.
ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நாங்க கடவுளை எங்க நிலைய பாருங்கள் ஐயா. அம்மா, தாயே,
பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
பாவிங்க நிலைமை ஐயா. நாங்க படம் தீரமாடி அம்மா. நாங்க என்ன பாவத்தை செஞ்சோம்மா
எறும்பு அண்டாம துசு சும்பு சேராம தொட்டு கொடி அறுத்தெடுத்த அம்மா கண்ணுறக்கும் காணாம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
தாயே? அம்மா, எங்க நிலைமைய பாருங்கள் ஐயா. பாவிங்க என்ன பெற்றவளே,
பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
தாயில்லாத பாவி அம்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
தாயே,
ஆள் காட்டி உருளை பொடிச்சு அக்கஞ்சா சொல்லி கொடுத்த அன்னாடம் கூடு குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த களவட்டி நடவ நட்டு கால் சட்டை தச்சி கொடுத்த சிறுவாடு சேர்த்து வச்சு சிலட்டொன்று வாங்கி கொடுத்த கொஞ்ச நேரம் காணல நாங்கே பதறி நிற்பேன் அம்மா.
தாய் இல்லாத பாவி சந்தோஷம். அம்மா
கொஞ்ச நேரம் காணல நாங்க பதறி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். என் பிள்ளை களத்திருந்தி எட்டு ஊருக்கு சொல்லி வைப்பேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சேன். உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா.
இல்லையே, இந்த பாவிகளுக்கு தாய் இல்லையே
காலடி மண்ணுக்கு முன்னால திருநீர சும்மா.
அம்மா. என்ன பெற்றெடுத்த தாயே,
ஆராரிரோ ஆராரிராரோ
என்னப்பா
ஆராரிராரிரோ ஆராரிராரிரோ.
என்னங்க
குடிகார பணிக்கு அடிமாட வாக்குப்பட்டு கோபுரமான உசிறு அத்தனையும் தாங்கிக்கிட்டு 5 வட்டி 10 வட்டி அங்கே இங்கே கடனப்பட்டு அத்தனையும் நான் படிக்க ஆயுசுக்கும் தாங்கிக்கிட்டு பட்ட துன்ப போது முன்னா பாதியில சிறை விட்டேன் அம்மா.
என்னங்க தாயே இறைவா, இந்த பாவிக்கு தாய்
பட்ட துன்ப போது முன்னா பாதியில சிறை விட்டேன்.
இறைவா,
பட்டு தொட்டில் கட்டணம் உனக்கு பச்சை மூங்கில் வெட்டே விட்டேன்.
என் தெய்வமே
ஆறார சொன்ன வாங்கி அரிசி போட வச்சு புட்டேன். பனிக்குடத்து சுமந்த உனக்கு கூட உழைக்க வச்சு புட்டேன்.
ஐயா,
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா.
நீ நல்லா திருடு
தலக்கோதும் இளங்காத்து சேதி கொண்டு வரும் மரமாகும் இதையெல்லாம் பாட சொல்லித்தரும். கலங்காதே கலங்காதே நீயும் நெஞ்சுக்குள்ளே இருளாதே விடியாத நாளும் இங்கே இல்லை.
அம்மா,
பக்கந்தான் பக்கந்தான் நிழல் நிக்குதே நிக்குதே, நம்ம பக்கந்தான் பக்கந்தான் நிழல் நிக்குதே நிக்குதே.
இறைவா,
நம்பி போகையிலே பாத உண்டாகும் நிக்காமே நீரு கண்ணோரம் ஏன் கண்ணீரு நிக்காமே நீரு.
ஏங்க நாம் இருவரும்?
அன்பாலே நீ பேசு தலக்கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும் மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லி தரும்.
ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாண்டால் இந்த மண் மீது வருவது கிடையாது. நமக்கென்று குழந்தை பாக்கி வேண்டாம் அத்தா.
இந்த இனிவெளியிலே பெண்ணலூர் கிராம சேர்ந்த விஜய் அவர்கள் இந்த 10 மாசம் சுமந்த பாடல், இந்த பாடலுடைய ரசிகர் இந்த பாடலை பாராட்டி எங்களுடைய ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள்.
தாயில்லாத பிள்ளை என்று,
மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
தாயில்லாத பிள்ளை என்று தாங்கி தாங்கி வளர்த்தவன் நமக்கு சரியான பாடத்தை புகட்டி விட்டான். நாட்டுக்கு மகாராணியாக திகழ்ந்த நீ வேதி வேதியாக சென்று இந்த பாமர மக்களை மடியேந்தி பிச்சை எடுத்து நாம் இருவரும் வாழ்வதில்லை. இருவரும் சாவதே மேல் குணவதி.
என்னங்க, நாம் இருவரும் சாக வேண்டும். யாருக்கு என்ன பாவத்தை செய்து யார் கொடிய நாம் இருவர் எடுத்தோம்? இத்தனை ஆண்டு காலமாக அவனுடைய தம்பிக்காக வாழ்ந்து கொண்டிருந்தோம். இனி அவனுக்காக வாழக்கூடாது.
வேறு யாருக்காக வாழப்போகிற குணவதி?
இறைவனுடைய அருளால் நான் இப்பொழுது 3 மாத கர்ப்பமாக இருக்கிறேன்.
குணவதி,
நம்மளுடைய குழந்தைக்காக வாழ வேண்டும்.
இந்த நாடு வேண்டாம், எங்காவது சென்று விடலாம்.
வேண்டாங்க, இனி வேண்டாங்க. புறப்பட்டு வாங்க போவோம்.
அப்படா அப்பா இந்த அநியாய தேசத்தில் எப்படி வாழ போறேன் நானே நானே
அப்பாடா பையத்தே ஐயா தேசத்திலே எப்படி வாழ போறேன் நானே நானே. குடிக்க கட்டியும் இல்ல, கட்ட கட்டையும் இல்ல, எப்படி வாழ போறேன் நானே.
நானே நானே.
எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த விஜயபுரி நாட்டுல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன். என் பேர் தான் மாணிக்கம், என் மண்டாட்டி பேர் மரகதுங்க. எங்க அப்பா அம்மா இருந்த பிறகு இந்த நாட்டு மன்னர் அனாதையா இருக்கிறேன்னு எனக்கு வேலையை போட்டு கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சாருங்க. வேலை போட்டு கொடுத்தது என்னவோ நல்ல விஷயம் தான். கல்யாணம் பண்ணி வச்சுட்டா பெரும் தகராறா போச்சு. எங்கிட்ட ஒரு சனி நேற்று அது மூணாம் தரமா என் தலையில கட்டினா இருப்பான். பம்புக்கார வாயாடி முண்டியாக்குறான். அரசாங்கத்துல செஞ்சு நேரா வீட்டுக்கு போய் ஏண்டி அப்படி கேட்டா போதும், ஏண்டா அப்படின்றா. நான் என்ன பண்ணுவேன்? அவளை சொல்லி தப்பு இல்லை, பெரியவங்க தான் சொல்லுவாங்க. முதல் வரத்து தாரம், ரெண்டாவது வரத்து வாரம், மூணாவது வரத்து வாரம்னுவாங்க. வாரத்துக்கு வந்தால எங்கன்னா ஒழுங்கா இருக்கிறா? அரசாங்கத்துக்கு வேலைக்கு போற கஞ்சா தனி சொல்லிட்டு வந்தோமா, போய் தான் புளிய மரத்துக்கு மேல 4 மாறு வந்து கம்யூனிட்டி கொண்டு ஆளை காணும். இன்னைக்கு வரத்த ஒரு முடிவு எடுத்துறேன். ஒண்ணு ஆட்டிக்கிறாட்டி அவங்க ஆத்தா வீட்டுக்கு அவன் போகணும், இல்லை எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் போகணும்.
நல்லதொரு குடும்பம்.
நாய் வந்து கூட
நான் நமஸ்காரம்.
அதானா நமஸ்காரம்னா?
நீ ரொம்ப நல்லவனா?
அது இல்லைண்ணா, நமஸ்காரம்.
ஓ நமஸ்காரம்.
நமஸ்காரம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கிறேன். பார்த்து ரொம்ப நாள் ஆகி போச்சு.
பார்த்து நின்று நாள் ஆச்சுனா?
நல்லா இருந்தா கேட்டாம்பா.
அண்ணா வணக்கண்ணா.
என் தம்பி நான் காம்பவுண்ட் மேலே ஏறி உட்காந்து.
அண்ணா எல்லாரும் உட்கார வச்சுட்டாங்கண்ணா.
என்ன உங்க தம்பியா அவரு?
ஏங்க சொந்த தம்பிங்க.
சொல்றதுல இவ்வளவு நாளா?
ஏன் அது பார்க்கும்போது கேட்க இல்லையா?
ஏம்மா, நீ யார் சொல்றதுல?
நான் அவரோட தம்பின்னு உங்ககிட்ட சொல்லாததுக்கு காரணம் இருக்கு, அது அப்புறமா சொல்றேன்.
என்ன காரணம்?
நாங்க ரெண்டு பேரும் ஒரே வயித்துல பிறந்துங்க.
ஆஹா, உடன் பிறப்புனா
உடன் பிறப்பா இருப்பா என் மேல பாசம் அதிகம் என் தம்பிக்கு. ஆமாங்க, எனக்கு கல்யாணம் நடந்தது, அதுல என் தம்பிக்கு ஒரு பங்கு இருக்குது.
என்ன செய்தாரு? என்ன தம்பின்றீங்க, அவர் தானே கூட இருந்து செய்யணும்.
நல்லா செஞ்சாரு.
என்ன செய்தாரு?
என் கல்யாணத்துக்கு தாம்பளை பையா ஒரு செலவு தான் போட்டு கொடுத்தாரு.
ஏன்னா தாம்பளை பையன்றத நம்ம வீட்டுக்கு வரவங்க மரியாதை கொடுக்குற விஷயம்.
ஆமா ஆமா,
இந்த பொள்ளாச்சி தாங்க போட்டு கொடுத்தீங்களா?
அண்ணா பொள்ளாச்சி தாங்க போடலான்னு தானே பிளான் பண்ணுங்க.
சரி,
மண்டிக்கு போன் பண்ணி கேட்டா விலை அதிகமா சொல்றாங்கண்ணா.
அடடா,
அதனால சாத்துக்குடி பழம் போட்டலான்னு முடிவு எடுத்துட்டுங்க.
கனி வகை
நல்ல கனி, நல்ல கனி.
கடையில போய் கேட்டா ஒரு கிலோ 200 ரூபாய் சொல்றாங்கண்ணா.
பா.
சாத்துக்குடி 200 ரூபாய் சொன்ன காத்துக்கு கிச்சிலிக்காவை போட்டு கொடுத்துட்டாம்பா.
ஐயா ஐயா,
கல்யாணத்துக்கு வந்து ஒருத்தன் கூட மொய் வைக்கல, சாப்பிட்டு காமாச்சோறு எகிரி சோறுக்குதான். என்ன வேலை கிச்சிலிக்காய் பாட்டியோ என் குடும்பம் கூலி போயிட்டான். பெருமையா வேற.
ஏம்பா தாமல் பையில கிச்சிலிக்கா போடும்.
அண்ணா இதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன
கிச்சிலிக்கா போட்டு கொடுத்தோம்னா வீட்டுல போயிட்டு எல்லாரும் ஊறுகாய் போட்டு சாப்பிட போறாங்க.
எல்லாரும் ஊருக்கா போட்டு சாப்பிட்டால நீ கவர்ல ஊருக்கா போட்டேன்னா சரக்கு என்கிட்ட வாங்கிக்கோ. ஐயோ சரக்கு ஞாபகப்படுத்திட்டீங்களே. கை காலெல்லாம் ஒதுக்கே யாருன்னா ஒரு 135 ரூபாய் கொடுக்கலாமா? தம்பி ஒரு 135 ரூபாய் கொடுமா.
போய் யாருன்னா போய் கேள்ப்பா.
அப்படிலாம் சொல்லாத, அண்ணன் தானே கேட்கற குடுமா, அண்ணி வந்தா வாங்கிக்கோ.
அப்படியா?
குடுமா. பிளாக்ல போய் கேட்டா 180 ரூபாய் 200 ரூபாய்.
ஆபரேட்டர் போய் கேளு.
ஐயோ அவன் 135 சரக்கு 240 ரூபாய்க்கு விற்கிறான். எவ்வளோ? காலைல செத்துடுவாங்க. 100, 20, 120, 10, 130. Right okay. ஐயோ 5 ரூபாய் குறைங்க, 135 ரூபாய்.
ஏன் 5 ரூபா குறையுதே? அண்ணா பாட்டில்ல 130 ரூபாய் தான் போட்டிருக்கான்.
ஆமாண்ணா, அந்த 5 ரூபா எதுக்கு கேக்குறீங்க?
கவர்மெண்ட் ரேட்டு என்னவோ 130 தான்.
சரி,
அந்த அட்டை போட்டு பிரிச்சு இப்படி எடுத்து கொடுக்குறதுக்கு 5 ரூபாய்.
ஆஹா,
எவன் அம்மா தாலி 5 எட்டு போய் வைக்கிட்டேன். ஒரு நாளைக்கு 4 கோடி சாப்பிடமா, 4 5 20 கிளாஸ் வாட்டுவாங்க, சைடிஸ் வாங்கலாம், எவ்வளவு செலவுக்குது?
நான் அந்த 20 ரூபா மிச்சம் பண்ண நினைக்கிறீங்க, வாழ்க்கையில குடிக்காம இருந்தா எவ்வளவு மிச்சம் பண்ணா தெரியுமா?
எவ்வளவுப்பா?
ஒரு நாளைக்கு 520 ரூபாய் மிச்சம்ண்ணா.
ஒரு 500 ரூபா வச்சுங்க, ஒரு மாசம் குடிச்சா என்னாச்சு? 15,000 ஆகுது. ஒரு வருஷம் குடிச்சா 1.5 லட்சம் ஆகுது. ஒரு 10 வருஷம் தொடர்ந்து குடிச்சா 15 லட்சம் ரூபா அடிக்கிறீங்களா நாய் முதலா?
அப்புறம் நம்ம எங்க இருந்தோம்னா வீடு கட்டுறது?
முதல்ல எங்கிருந்து தான் வர்றீங்க நீங்க?
ஆரணில இருந்து வர்றேங்கண்ணா.
என்னத்த ஆர்மிலுக்கு வரீங்க? மனுஷனா பிறந்தா நன்றி விசுவாசம் இருக்கணுமா?
யாருன்னா இப்ப நன்றி ஓடுங்கிறாங்க.
தாய் நாட்டு மீது பத்து இருக்கணும். கவர்மெண்ட் நம்மளை நம்பி கடை வச்சுக்குது. நம்ம போய் சாப்பிடலாம், கவர்மெண்ட்டுக்கு பணம் எப்படி போவோம்? உங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் ரேஷன் கார்டுல தரேன்னு சொல்லிட்டு பாரு. ரேஷன் கார்டுக்காரா என் வீட்டுக்கு டோக்கன் கொடுக்கல.
ஆஹா,
இப்ப வேற அட்டைக்கு 1000 ரூபாய் போடுறாங்களா மாசத்துக்கு, பாம்புல பண்றாங்க.
அண்ணி பிள்ளை பண்ணிட்டாங்களா?
நன்றி கட்டணமா இருக்கக்கூடாதுப்பா.
ஏன்னா நாட்டின் மீது இவ்வளவு பற்றா உனக்கு?
நான் இந்தியா குடிமகன்.
பெருங்குடி மகன்.
ஆமா ஆமா, அதெல்லாம் இருக்கு தம்பி.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
ஒரு முக்கியமான விஷயம், அண்ணி மறந்துட்டான்.
யாரு எங்க அண்ணியா?
ஆமா ஆமா, இந்த வழியா தான் கஞ்சி எடுத்துன்னு வருவா.
சரிண்ணா. ஓ அப்படியா?
வந்தாங்க அண்ணன் கிட்ட பத்துக்கிறான் சொல்லி அனுப்புறியா?
அண்ணா நீங்க கவலையே படாதீங்க. அண்ணி வந்தாங்கன்னு வச்சுக்க, நான் பார்த்து அனுப்பி.
நீ பார்த்துட்டு என்கிட்ட அனுப்புறியா?
ஏன்னா தப்பா நினைக்கிறியா?
ஏய், அண்ணின்றது தாய்க்கு சமம் இல்ல.
அண்ணா தேவனா எனக்கு அவங்க.
பின்ன பார்த்து அனுப்புற சொல்லாமா?
அண்ணா இதுல இருந்து நான் கல்யாணத்துல இருந்து வீட்டு பக்கமே வராம இருக்கு.
வராது வரலும் குடும்பம் நல்லா போய் நிற்கிறாப்பா.
அண்ணா நான் அவரோட தம்பின்னு உங்ககிட்ட சொல்லாததுக்கு தான் நான் காரணம்.
என்ன காரணம்?
நமது உத்திரமேரூர் 17வது வார்டு உறுப்பினர் ஜெயவிஷ்ணு, ஜெயவிஷ்ணு அந்த அன்புள்ளங்கள் என்னுடைய ரோஜா நாடகம் மன்றத்தை மிக சிறந்த வில்லியாக வேண்டும் என்று அண்ணன் ரகுவர்களை பாராட்டி ரூபாய் 500 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணா நான் அவரோட தம்பின்னு உங்ககிட்ட சொல்லாததுக்கு தான் நான் காரணம்.
என்ன காரணம்?
எனக்கு பார்த்து பண்ண அவர் கல்யாணம் பண்ணிக்கினாருண்ணா.
ஏய், நீ தப்பிச்சா நான் போய் மாட்டேன். என்ன பண்ண சொல்ற?
நான் எதுனா தப்பா நினைச்சேனா?
நீ ஒண்ணும் நினைக்காத சாமி, நீ விட்டு கொடுத்தால வழி மட்டும் சொல்லி அனுப்பா.
அண்ணனுக்காக விட்டு கொடுத்துட்டல. சரிண்ணா.
நான் போய் பாரு மேல படுக்குமா?
பாறைமலையா? அண்ணா பாறைமலை வேணாண்ணா.
ஏன்
பாறை பனியில சூடேறி போயிருக்குதுண்ணா.
அடுத்த சீட்டி நாயே நீ தான்.
என்னண்ணா?
பனியில பாறை சூடு ஏறான்.
ஆ ஓ வெயிலையா?
ஏய், வெயில்ல தம்பா சூடு ஏறான். பாறை பக்கத்துல படுக்க வந்தா சொல்லி அனுப்புறியா?
ஓகேண்ணா, சொல்லி அனுப்புறேண்ணா.
சொல்லி அனுப்புறியா? மரகதம் எங்கேயோ சங்கு பிடிக்கிறாங்க.
தைய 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 தையா தையர் தையா தைய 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 தையா தையா தைய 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 தையா தையர் தையா தைய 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 தையா தையா. ஏய் மயிலாடும் பாரு பக்கத்திலே மூடும் மயிலுக்குத்தான். ஏய் மயிலாடும் பாரு பக்கத்திலே ஓடு. கொக்கு சிவந்த பச்சை கிளியே.